வணக்கம், இது தமிழ்க்குரல், நான் உங்கள் பானு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்ன பிறகு, இல்லை இல்லை நாங்கள் இப்போ வந்து அதை பற்றி நாங்கள் சொல்ல முடியாது, தேர்தல் வரட்டும், நாங்கள் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு அதிமுக தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஒன்று நல்லா கவனிக்க வேண்டியிருக்கு. அதாவது ஃபஸ்ட்டே அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குது அப்படின்னு சொல்லும் போதே அவர் வந்து அந்த இன்டீட்டெயிலாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தான் ஒரு முடிவை எடுக்கும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு, அதிமுக தன்னிச்சையா எந்த முடிவையும் எடுக்க முடியாது அப்படின்னு அவர் வந்து அன்னைக்கே வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அதை எடப்பாடி அவர்கள் மழுப்பி தான் சொன்னாரு, இல்லை இல்லை நாங்கள் தான் இங்கே, அங்கே மோடி மாதிரி நாங்கள் இங்கே அப்படின்னு மழுப்பினாரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவை சேர்க்கறதுன்றது தேர்தலுக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுடைய நல்லதுக்காகவும் தான் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது என்னன்னா, இந்த கூட்டணியில், அதாவது என்டிஏ, இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் அதிமுக உள்ள கொண்டு வந்து நாங்கள் சேர்க்கிறோமே தவிர்த்து அதிமுகவுடைய கூட்டணியில போய் பாஜக சேரல அப்படின்ற கருத்தும் இதுக்குள்ள இருக்கு. ஸோ விஷயம் என்னன்னா, எடப்பாடி அவர்களை வந்து வாண்டடா உள்ள கொண்டு போய் உட்கார வச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். அவங்க கிட்ட போய் இவங்க உட்காரல அப்படின்னு மேல் போக்கா அமித்ஷா அவர்கள் வந்து படம் போட்டு எல்லாருக்கும் காமிச்சிட்டு இருக்காரு. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு தான் அதிமுகவுடைய தேவை இருக்கே தவிர்த்து எடப்பாடி அவர்கள் போய் பாஜக கிட்ட நிக்கல. எங்களுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி கொடுங்க, உங்க கூட்டணியில நின்னாதான் நாங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கிற வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவர் நிக்கல. ரெண்டாவது, அவரு வந்து போட்ட கூட்டணி கணக்குன்றது விஜய் தான். ஆனா அது நடக்காத பட்சத்துல செங்கோட்டையனை வச்சு இவங்க மூவ் பண்றாங்கன்றதுனால தான் இவர் அங்க போனார். இப்போ அங்கே போய் இவங்க சிக்கியாச்சு. சிக்கிய பிறகு இவர் சொல்லிட்டார் ரொம்ப தெள்ள தெளிவா, எடப்பாடி அவர்கள் மழுப்பினாலும் ரொம்ப தெள்ள தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. இப்போ இந்த டாபிக் அப்புறம் எல்முருகன் அவர்கள் வந்து ஒரு புதுசா ஒரு டாபிக்கே சொல்லியிருக்கார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய கூட்டணியிலேருந்து ஒரு முக்கிய கட்சியை நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டணிக்கு இழுக்க போகிறோம். அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள இன்னும் ஒரு முக்கிய கட்சி, அந்த கட்சி திமுகவோட கூட்டணியில இருக்கு, அந்த கட்சியை நாங்கள் கூட்டிட்டு வர போறோம்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணாங்கன்னா, விசிகா தான், திருமாவளவன் அவர்கள் தான் அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வரப்போறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த திமுக கூட்டணியில ஒரு இதுவா இல்லை, அதாவது ஸ்ட்ராங்கா இல்லை. ஏன்னா இந்த கூட்டணி வந்து தோக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி தோ தோத்து போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால திருமாவளவன் இதுவே அங்க இருக்க மாட்டாரு, எங்க கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு ஒரு நடக்காத காரியத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க கூட கூட்டணி வச்சோம். ஆனால் அதையே நாங்கள் காரணம் காமிச்சு இந்த வாட்டி வந்து அவங்க கொடுக்குற இடத்த வாங்கிட்டு நாங்கள் போக மாட்டோம், அதனால எங்களுக்கு இன்னும் அதிக இடங்கள் ஒதுக்க வேணும் அப்படின்னு திமுக கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கை வைப்போம், அதுக்காக எங்களோ எங்களுடைய குரலை நாங்கள் எழுப்புவோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அவங்க சொன்னதும் திருமாவளவன் அவர்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாதிரி வந்து அதிக இடங்கள் ஒதுக்க சொல்லி திமுகவை நாங்கள் வந்து கோரிக்கை வைக்க போறோம்னு கேட்டிருக்காங்களே, நீங்களும் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க, ஆக நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அப்படிதான் யோசிக்க முடியும். கொஞ்சம் நினச்சி பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு கட்சி நடத்துகிறேன்னா நீங்கள் கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு நான் போய் கேட்க முடியும். நான் யாராக இருந்தாலும் இப்போ நான் இந்த தேர்தலில் உங்கள் கூட இந்த மாதிரி சந்திச்சிருக்கோம், இவ்வளோ தூரம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எங்கள் பங்கு வந்திருக்கு, எங்களுக்கு இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது, இத்தனை இடத்துல நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கோம், ஸோ அதனால் இந்த வாட்டி அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறதா இயல்பும் கூட. அதை தான் திருமாவளவன் அவர்களும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆமாம் நான் கேட்பேன், இது ஒரு இயல்பு தான். ரெண்டாவது அவர் ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தன்னிச்சையா செயல்பட முடியாது, ஒரு கூட்டணி தலைவர் என்ன சொல்றாரோ அதை வச்சுதான் நாங்கள் வந்து இது பண்ண முடியும். இப்போ ஒரு கூட்டணி தலைவர், இவங்களோட கூட்டணி தலைவர் யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள். இவங்க வந்து ஒரு குழு ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த குழுவில் நாங்கள் மனம் விட்டு பேசி விவாதிச்சு யாருக்கு எவ்வளோ தொகுதியை வந்து பங்கீடு பண்ணணும் அப்படின்றத அப்போ முடிவெடுப்போம். ரெண்டாவது, நீங்க திமுக கட்சி சார்பாகவும் யோசிக்கணும். பாருங்க, ஒரு தலைவர், ஒரு விசிகா கட்சி தலைவர், அவர் தன் கட்சி பத்தி மட்டும் யோசிக்காம திமுகவுடைய நிலைப்பாடை பத்தி அவர் யோசிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப திமுக தனித்து பெரும்பான்மை வாங்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அதை மீறி தான் அவங்க வந்து இந்த தொகுதி பங்கீடுன்றதை செய்ய முடியும். ரெண்டாவது, அதில் இருக்க மற்ற கட்சிகளை பற்றியும் அவங்க யோசிக்கணும். ஸோ எல்லா கட்சிக்கும் மனக்கசப்பு வராத அளவுக்கு அவங்க அந்த தொகுதி பங்கீடு பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் எங்கள் கட்சிக்கு நிறைய கொடுங்கன்னு நான் வந்து கோரிக்கையை முன்வைக்கலாம். அப்படி முன்வைக்கும் போது எது சரியா வரும் எது த சரியா வராது அப்படின்னு தீர ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் வருவோம் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. இதையே காரணமாக காட்டி உடனே பாஜக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா இவங்க வந்து சீட்டு அதிகமாக கேட்குறாங்க, இதில் இவங்களுக்கு உடன்பாடு வராது, இது உடன்பாடு வராத பட்சத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து அதிமுகவில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை விஜய் அவர்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இதை கொளுத்தி போடுறாங்க. இந்த வடிவேல் சொல்லுவார்ல, ஏதோ நம்மளால முடிஞ்சது கொளுத்தி போடுவோமே அப்படின்ற மாதிரி அவர் கொளுத்தி போடுறாரு எல்முருகன். ஸோ எல்முருகன் அவர்கள் தான் இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் அவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வேல்முருகன் வந்து சொல்றாங்களே, உண்மையிலே இந்த மாதிரி திமுகல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு முக்கிய கட்சியை நீங்க வந்து தனிப்பட்ட முறையில பாஜக கூட்டணிக்கு அழைக்கிறது உண்மையா அப்படின்னு கேட்க போனா அவர் அவர் டிஃப்ரெண்டா ஒரு ஸ்டோரி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல விசிகா பத்தி எனக்கு தெரியாது, ஆனா அவங்க பேசுறது மதிமுகவா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாரு. ஏன்னா மதிமுக இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கும் போது அப்ப மதிமுகவும் பாமகவும் இவங்க கூட வந்து கூட்டணி வச்சது. ஸோ அது ஏற்கனவே கூட்டணி வச்ச கட்சி தானே, அதனால இந்த முறை வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அதுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபமா இந்த எம்பி சீட்டுக்கான ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்து பாத்தீங்களா, மாநிலவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக. அப்ப வந்து ஒரு போட்டி போச்சு. அதாவது வைகோ அவர்களா இல்ல கமலஹாசன் அவர்களா, இவங்க ரெண்டு பேர்ல திமுக யாருக்கு தன்னோட எம்பி சீட்டை வந்து கொடுக்க போகுது அப்படின்ற பேச்சு போச்சு. ஆனா திமுக சார்பில் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே உங்க பையனை வந்து அனுப்பிச்சாச்சு, அதனால கமலஹாசன் அவர்களுக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில சுமூகமா ஒரு முடிவெடுத்து அவர் கொடுத்துட்டாங்க. ஆக இதை ஒரு இஷ்யூ ஆக்கிடுறாங்க. ஸோ பார்த்தீங்களா, இப்போ வைகோ அவர்களுக்கு வந்து எம்பி சீட் கொடுக்காம நேற்று வந்து கமலஹாசனுக்கு வந்து திமுக எம்பி சீட்டை தூக்கி கொடுத்துருச்சு. இவ்வளோதானே வந்து வைகோ அவர்களுக்கு மதிப்பு. அதனால அவரு அவரை வந்து எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி மண்டை கழுவி வைகோ அவர்களை வந்து எப்படியாவது பாஜகவுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர வைக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. இதை உறுதிப்படுத்தி நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு நயினார் அவர்களை கேட்கும்போது, பேச்சுவார்த்தை நடக்கிறது உண்மைதான், பாஜக தரப்புல இருந்து திமுகவுடைய கூட்டணியில இருக்கிற ஒரு முக்கிய கட்சியை எங்க கட்சிக்கு இழுக்கிறதுக்கான வேலை பேச்சுவார்த்தை நடக்கிறது உண்மைதான், ஆனா அது மதிமுகவா அப்படின்றத நாங்க வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு சொல்லி நாளைக்கு வரலன்னா மறுபடியும் வந்து பிரஸ் மீட்ல கேட்பாங்களே. ஒண்ணு மட்டும் நம்ம நல்லா கவனிக்க வேண்டியிருக்கு, அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலை அவர்கள் மாதிரி கிடையாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் லூஸ் டாக் நிறைய விடுவாரு. அந்த லூஸ் டாக்கை சரி கட்டுற விதமா ஏதாவது காமெடி பண் ஃபன் ஷோலாம் பண்ணிட்டு இருப்பார், பஞ்சு சாட்டை செங்கல் புடுங்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப சமீபமா அதெல்லாம் பண்ண முடியல. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு அரசியல் அனுபவமிக்க ஆளா இருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் டாக் விடுறது வந்து கம்மியாக தான் வச்சிருக்காரு. இந்த இதை விட்டா இது இப்படி பிரதிபலிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் சேஃப் கேம் தான் விளையாடுறாரு. அதனால அவர் என்ன சொல்லிடுறாரு, உறுதியா நான் எதுவுமே சொல்ல முடியாது, ஆனா இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இன்னும் பல கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு. அதாவது திமுகவுடைய முக்கிய கூட்டணியா பார்க்கக்கூடிய விசிகாவும் மற்றும் மதிமுக இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது இவங்க பக்கம் இழுக்கணும்னு பார்க்கறாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, நாங்க இந்த கூட்டணியில இருந்துதான் தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு அவர் வந்து அறிவிப்பே கொடுத்துட்டாரு. இதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லிட்டாங்க, நாங்க அதிக இடம் கேட்கறது உண்மைதான், ஆனா இவங்க சொல்ற மாதிரிலாம் இந்த கூட்டணியை விட்டு நாங்க போக மாட்டோம், இந்த கூட்டணியோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்க சந்திக்க போறோம் அப்படின்னு அவங்களும் உறுதிப்பட சொல்லிட்டாங்க.
இன்னும் அதிமுக தரப்புல இருந்து, அதாவது வைகோ அவர்கள் தரப்புல இருந்து இன்னும் ஒரு உறுதியான முடிவு வரல. இந்த உறுதியான முடிவு வராத பட்சத்தில் தான் இந்த மாதிரியான தகவல்லாம் வருது. அதாவது வைகோ அவர்களை எப்படியாவது பேசி பாஜகக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடக்கும். ஏன்னா அவர் ஏற்கனவே கூட்டணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாஜக அதிமுகவுடைய கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு பார்த்தா வைகோ அவர்கள் அதுக்குள்ள போவாரா போக மாட்டாரா அப்படின்னு தெரியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த மறுமலர்ச்சி திராவிட கழகம் இவங்க கூட கூட்டணி வச்சாங்கன்னா, அப்போ அதிமுக கூட்டணி வச்சிருந்தேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்போ இவங்க பெரிய அளவுல ஜெயிச்சாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே அம்மையார் ஜெயலலிதா அவங்க என்ன பண்றாங்கன்னா பாஜகவுக்கு அவங்க கொடுத்த ஆதரவை வந்து அவங்க வாபஸ் வாங்கிடுறாங்க. இதனால வாஜ்பாய் அவர்களுடைய அரசு வந்து கவிழ்க்கப்பட்டது. ஸோ இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி நாலுல மக்களவை தேர்தலில் இவங்க கூட்டணி வைக்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்ப்பு வருது, இந்த கூட்டணியை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அந்த அம்மா வந்து எதிர்க்கிறாங்க, தெரியாதரப்பா நாங்கள் வந்து இவங்க கூட கூட்டணி வச்சுட்டோம், யாரு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து எதிர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இவங்க மக்களவை தேர்தல் சந்திச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்க்கிறாங்க. அப்போ ஜெயேந்திர சரஸ்வதி கைது, அதுக்கப்புறம் வந்து மத மாற்ற தடை சட்டம், இந்த சட்டத்தெல்லாம் வந்து கொண்டு வந்ததுனால பாஜகக்குள்ளேயும் அதிமுகக்குள்ளேயும் ஒரு கசப்பு மண்ணில் வந்து அது முறிவாச்சு. ஸோ இப்படி கூட்டணி வைக்கிறது முறிக்கிறது கூட்டணி வைக்கிறது முறிக்கிறது இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்ப்பு வருது. அது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அந்த எதிர்ப்பு வந்து பிரதிபலிச்சது ரொம்ப நல்லாவே. அதாவது அது ஒரு ஃபேமஸ் டைலாக், அவங்க அம்மையார் ஜெயலலிதா அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, மோடியா இந்த லேடியா நீங்க சாதித்து காட்டுவீர்களா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசினாங்க. ஸோ அவங்களோட மறைவு வரைக்கும், அதாவது அவங்க இருக்கிற வரைக்கும் மறுபடியும் பாஜக வந்து அதிமுகவுடைய கூட்டணிக்குள்ள அவங்க சேர்க்கலை அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நான் தப்பு பண்ணிட்டேன், அவங்க கூட கூட்டணி வச்சேன் அப்படின்னு அவங்க பல மேடைகள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட மறைவுக்கு அப்புறம், அதாவது ஜெயலலிதா அம்மையாரோட மறைவுக்கு அப்புறம் மறுபடியும் எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க கூட கூட்டணி வைக்கிறார். தன்னுடைய தலைமையே சொல்லியிருக்கு கூட்டணி வைக்க கூடாதுன்னு. அப்படி நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவ்வளோ பெரிய ஆளுமையா பார்க்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களே இவங்க கூட நான் கூட்டணி வச்ச தப்பு அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இவங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கூட்டணி ஏன் வச்சாரு அப்படின்ற அதிருப்தி அப்பயே ஆரம்பிச்சது. ஆனா பின்னாடி இந்த அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, இந்த நாலு நாலு நாலுன்னு இவங்க வந்து ஒரு நாலு நாலு சீட்டை ஜெயிச்சோடனே இவர் என்ன சொன்னாரு, இங்க பாருங்க அவங்க கூட கூட்டணி இல்லாமே நம்ம வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை காட்டி ஒண்ணுமே இல்லாம நாசக்கடாகிட்டார். இந்த திமுக அதிமுகவுடைய கூட்டணியை உடைச்சது அண்ணாமலைக்கு பெரும் பங்கு இருக்கு. இப்ப மறுபடியும் இவங்க கூட சேர்ந்தா ஒரு இருபது இடமா நம்ம எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கணிப்புல இவங்க வந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்களை ஒன்று சேர்த்தா நம்ம ஜெயிச்சே ஜெயிக்கவே முடியும் அப்படின்னு மாவட்ட ரீதியா, குறிப்பா சொல்லணும்னா மண்டல ரீதியா, அப்புறம் இது த தென் தமிழகம், வட தமிழகம், கொங்கு மண்டலம், இப்படி மண்டல ரீதியா வந்து ஸ்கெட்ச் போட்டு இவங்க வந்து யார் யாரை எங்க நிறுத்தணுன்ற வரைக்கும் அவங்க வந்து பிளான் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக வந்து ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்குள்ள வந்தாச்சு, இனிமே நாங்க தான் அப்படின்னு அமித்ஷா தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. திமுக உடைக்கிறதுக்காக தான் இவங்க கூட நாங்க கூட்டணி வச்சோம், அதனால இதெல்லாம் பேசி முடிவு பண்ணுவோம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னும் தொகுதி பங்கீடுன்னு ஒண்ணு வரப்போகுது. அதாவது இப்ப இந்த வாட்டி வந்தார் பார்த்தீங்களா தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு, அப்பவே அவங்களுடைய கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளுக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதியை நீங்க டார்கெட் பண்ணி வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சது அறுபதுக்கு மேல அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அறுபதுக்கு மேல போகலனாலும் அறுபது ஐம்பதுக்குள்ள அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க வந்து இந்த மெகா கூட்டணின்னு அறிவிக்கிறாங்களே, அப்ப அந்த மெகா கூட்டணிக்கு வர மற்றவங்களோட நிலைமை என்ன? இவங்களுக்கு அறுபது கொடுத்துட்டா அதிமுக எத்தனை இடத்துல நிக்க போகுது? ஸோ இந்த அறுபது தான் லாஸ்ட் ஃபைனலைஸா, இல்லை இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க நெருக்கடி கொடுத்து கொடுத்து நூறு நூத்தி பத்துன்னு போவாங்களா அப்படின்னு தெரியல. கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கே இவ்வளோ தடுமாற்றம். இல்லை இல்லை கூட்டணி ஆட்சி தான், ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் தான் அப்படின்றாங்க. இப்போ இப்போ நம்ம இங்கே தான் அதை பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்கு. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அவர்கள் தான், ஆனால் நீங்க முடிவு என்னன்னு சொல்லியிருக்கீங்க, சேர்ந்து தான் முடிவு எடுப்போம். அதாவது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தான் எந்த முடிவுமே எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதல்வர் பதவியில எடப்பாடி அவர்களை உட்கார வச்சுட்டு முடிவு பூரா இவங்க எடுப்பாங்க. யாரு? பாஜக எடுக்கும். அதை சொல்ற வாய் மட்டும்தான் எடப்பாடி அவர்களோட வாயா இருப்பார். அதாவது பாஜகவுடைய வாயா தான் எடப்பாடி அவர்கள் இருப்பாரு அப்படின்றத அமித்ஷா அவர்களே அந்த பிரஸ் மீட்ல சொன்ன சொன்னதுல தெரியுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி அவர்கள் வந்து போய் கூட சந்திக்கல அப்படின்றது இன்னொரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இதை தான் திருமாவளவன் அவர்களும் சொல்றாங்க. திமுக கூட்டணி வந்து பாஜக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு, ஆனா பாஜக அதிமுக கூட்டணியை பார்க்கதான் பரிதாபமா இருக்கு. இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு சுத்த வடிகட்டின பில்டப்பு, பொய் செக்கில் ஆட்டின உருட்டு. இவங்க வந்து திமுகவுடைய கூட்டணியை சிதைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவங்க கட்சின்னு இருக்க கூட்டணி ஒண்ணுன்னா கலந்துட்டே இருக்கு. ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவுடைய இந்த கூட்டணியில யார் இருக்காங்கன்னு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாரு. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணி கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்க? தேமுதிகவா, பாமகவா, இல்ல நாம் தமிழர் கட்சியா, இல்ல விஜய் கட்சியா, இந்த மாதிரி இந்த கட்சியெல்லாம் நாங்க இருக்கோம் கூட்டணியில அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? அமமுக தவிர, ஏன்னா அவர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் சொல்றாரு நாங்க என்டிஏ கூட்டணியில இருக்கோம், என்டிஏ கூட்டணியில இருக்கோம், எடப்பாடி தான் என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்திருக்காருன்னு ரொம்ப தெளிவா டிடிவி தினகரன் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வேற எந்த கட்சியுமே சொல்லல நாங்க வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு ஒரு நிலையான முடிவை தேமுதிகவோ பாமகவோ வேற யாருமே சொல்லாத பட்சத்துல மெகா கூட்டணி மெகா கூட்டணி இன்னும் இருக்கிற கட்சியில இருந்து உடச்சு கூட்டிட்டு வருவோம்னு சொல்றாங்க. ஸோ இதை தான் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட்டணியை பார்க்கத்தான் பாவமா இருக்கு, எந்த நேரத்துல பிச்சுக்கும் தெரியல. ஸோ வரலாறும் அப்படிதான் இருக்கு. இவங்களோட கூட்டணி இருக்கு பிச்சுக்குது, இருக்குது பிச்சுக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க கூட்டணியும் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி இவங்க கூட்டணியா போய் தேர்தலை சந்திக்க போறாங்களா, இல்ல எடப்பாடி அவர்கள் வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காரா இல்லைன்றது தெரியல. ஏன்னா அவர் சமீபத்துல அமித்ஷா அவர்களை சந்திக்கவும் இல்லை, சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் அவர் கேட்கல. அதனால இது ஒரு குழப்ப மனநிலையாவே அதிமுகக்குள்ள ஸ்டில் போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த என்டிஏ கூட்டணி எப்படியான வெற்றியை பெறப்போகுது, யார் முதல்வராக போறாங்க, யாரோட வாயா எடப்பாடி அவர்கள் இருக்க போறாரு அப்படின்றத தேர்தலோட வெற்றிக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும்.